திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் எனும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று நான்கு, அதிகாரம் தெரிந்து தெளிதல். ஓர் ஊரில் புகழ்பெற்ற ஜென் குரு ஒருவர் இருந்தார். பல பேர் அவரை சந்தித்து பல்வேறு விஷயங்களை பேசுவார்கள். அதேபோல் குருவும் அவர்களது கருத்துக்களையும் கேட்டு அவரும் சில கருத்துக்களை சொல்வார். அந்த ஊரில் ஒரு சிறந்த இசைக்கலைஞன் ஒருவர் இருந்தார். அவரிடம் நல்ல இசைத்திறமை இருந்தது. அதோடு சில தீய பழக்கங்களும் அவர் கொண்டிருந்தார். அதன் காரணமாக பலரிடம் அவர் பண மோசடி செய்திருந்தார். குருவிடம் வந்த ஒருவர் அந்த இசைக்கலைஞனின் தீய பழக்கங்களை பற்றி கூறி, அவர் ஓர் ஏமாற்று பேர்வழி, மோசடிக்காரன் என்று பலவாறு அவரை வசைபாடினார். அதை கேட்ட குரு, அவர் அற்புதமான கலைஞனாயிற்றே, அவர் இசையை நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கலாமே என்றார். அதே நேரத்தில் அங்கே வந்த மற்றொருவர், ஆமாம் ஐயா, அவர் விரல்கள் வித்தை காட்டும், சங்கீதம் அவரிடம் கைகட்டி சேவகம் புரியும் என்று அவரை பலவாறு புகழ்ந்தார். அதை கேட்ட குரு, அப்படியா, அவர் ஒரு மோசமான ஏமாற்று பேர் வழியாயிற்றே என்றார். இதை கேட்டதும் குறை சொன்னவர் புகழ்ந்தவர் என இருவருமே குழம்பி போனார்கள். இகழ்ந்து பேசினால் புகழ்ந்து பேசுகிறீர்கள், புகழ்ந்து பேசினால் இகழ்ந்து பேசுகிறீர்களே என்று அவர்கள் குருவரிடம் துணிந்து கேட்டனர். அதற்கு குரு, இரண்டையுமே நான் செய்யவில்லை, வெறும் சமநிலை செய்கிறேன். எந்த மனிதரையும் எடை போடுவதற்கு நாம் யார்? ஒருவரை தீயவர் நல்லவர் என்று கூற நம்மிடம் என்ன அளவுகோல் இருக்கிறது? அதேபோல் நீங்கள் சொல்வதை ஒப்புக்கொள்வதோ எதிர்ப்பதோ என் வேலையும் அல்ல. அவர் தீயவர் அல்ல, உத்தமனும் அல்ல. அவர் அவராக இருக்கிறார். அவர் அவர் செயலை செய்கிறார். உங்கள் செயல் எதுவோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்றார். இருவரும் எதுவும் பேசாமல் திரும்பிச் சென்றனர். ஒருவரது குணங்களையும் குற்றங்களையும் ஆராய்ந்து அதில் எது அதிகமாக இருக்கிறதோ அதன் அடிப்படையில் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். குற்றமே காண்பது இகழ்ச்சி, நல்லது காண்பது மகிழ்ச்சி.